கழுத்தில் வலி வர்றது, கழுத்துனா இங்கே மட்டும் இல்லைங்க, முதுகில் வர்றது. சம்டைம்ஸ் இங்கே இருக்கிற வலி இங்கேயெல்லாம் செஸ்டில், பிரெஸ்டில் இந்த இடமெல்லாம் ரேடியேட் ஆகிறது, நீர் கோர்த்துக்கிறது. அதை தவிர ஒரு பக்க தலைவலி மாதிரி வர்றது, தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன். இதை தவிர காதுக்குள்ள வலியோ காதுக்குள்ள சத்தமோ வர்றது, விரல் மரமரப்பு, கையில் கரண்ட் விடுற மாதிரி இருக்குது, குடைச்சல், அப்புறம் டயர்டாக இருக்கிறது, வெர்டிகோன்னு ஒரு பக்கம் திரும்பினா இருட்டுற மாதிரி இருக்கிறது. இந்த சிம்டம்ஸோட இருக்கிறதுக்கு ஒரு அது சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், கழுத்தில் எலும்பு தேய்மானமாவோ, டிஸ்க் பல்ஜாவோ, டிஸ்க் புரலாப்ஸாவோ, டிஸ்க் புரட்ரூஷனாவோ, thecal sac compression, brachial neuralgia, brachial பிளெக்சஸில் ஒரு அழுத்தம், இந்த மாதிரியும், அப்புறம் சர்வைக்கோஜெனிக் பெயின், இந்த மாதிரி நிறைய அதில் டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் இருக்குது. அதுக்கு தமிழில் ஒரு தோராயமாக சொன்னால் எலும்பு தேய்மானம், ஜவ்வு வீங்கிருச்சு, ஜவ்வு விலகிருச்சு, நரம்பு அழுத்திட்டு இருக்குது, இடைவெளி கம்மி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு புரியதுக்காக சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் இதுக்குன்னு எக்ஸசைஸ் இன்னைக்கு நானும் மோனிஷாவும் சொல்லித்தர்றோம். அப்புறம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லித்தர்றோம். ஏன் கழுத்து வலி அதிகமாக வீடியோ போடுறோம்னா அதுக்கு பயங்கரமாக பேஷன்ஸ் இருக்காங்க. அது என்னன்னு தெரியல எல்லாரும். ஏன்னா திங்க் பண்ணுறது பூரா கழுத்து வலியாக தான் ஆக்ஷனாக வருது. இப்போ கழுத்து வலிக்கு மெயினாக ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ன்னு சொன்னாலும் அது எப்படிங்கிறத நான் பெருசாக சொன்னதில்லை, இன்றைக்கி சொல்கிறேன். இப்போ மூளையில் யோசிக்கிறீங்க, நெகட்டிவாவோ யோசிக்கிறீங்க, பாசிட்டிவாக யோசிக்கிறீங்க. பாசிட்டிவாக யோசிச்சா ஒன்றுமே நடக்காது, கழுத்து உடம்பெல்லாம் ரிலாக்ஸ் ஆகிடும். இதே நெகட்டிவாக ஏதாச்சும் கெட்டதாக யோசிக்கிறீங்க, இல்லை கோபமே வருது, இல்லை ஏதோ ஒன்று மன அழுத்தம் ஆகுறீங்கன்னா என்ன ஆகுதுன்னா மூளையில் யோசிச்சது அப்படியே கண்டக்ட் ஆகி கழுத்து வழியாக தான், சர்வைக்கல் தான் மூளை பக்கத்தில் இருக்குது. மூளையை ஒட்டி வர ஸ்பைனல் கார்டில் ஃபஸ்ட்டு ஆக்சிஸ், அட்லாண்டா அந்த மாதிரி சர்வைக்கல் ஆரம்பிக்குது. C one, C two, C three, C four, C five, C six, C seven, அப்புறம் தொராசிக்கு, அப்புறம் லம்பார், அப்புறம் சேக்ரம், காக்சிக்ஸ், இதெல்லாம் வந்து எலும்பாக இருக்குது. சேக்ரம் காக்சிக்ஸ் எல்லாம் ஒட்டிக்குது. சேக்ரம் அஞ்சும் ஒட்டி இருக்குது. காக்சிக்ஸ் டைல் போனு கீழே இருக்கிறது வந்து அப்படியே வால் மாதிரி இருக்குது. லம்பார் அஞ்சு வந்து ஒட்டாமல் இருக்குது தனித்தனியாக. சர்வைக்கல் ஏழு ஒட்டாமல் இருக்குது. தொராசிக் பன்னெண்டு ஒட்டாமல் இருக்குது. இதுக்கு நடுவில் எல்லாம் ஜவ்வு இருக்குது, நரம்பெல்லாம் அது வெளியே போகுது. அது வந்து பயங்கரமான சென்சிட்டிவான இது. நம்ம யோசிக்கிறது எல்லாம் அங்கே போய் கோபமே வருது உங்களுக்கு. ஓங்கி இப்படி அடிக்கிறீங்க, கோபம் வந்தது மூளை, இதயம் அப்படி வச்சுக்கோங்க. பட் ஓங்கி அடித்தது யார்? Spinal cord. AV விட்ட மூளைக்கே அவ்வளோ இருக்கிறப்போ அதை செஞ்சு முடிச்ச ஸ்பைனல் கார்டுக்கு எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெயின் இருக்கும். அதனால தான் ஸ்பைனல் கார்டு கழுத்து வலி தான் உடம்புல இருக்கிற ஏதாச்சும் ஒரு பெருசு பெருசாக வியாதி வர்றதுக்கு முன்னாடி வர்ற ஒரு ஃபஸ்ட்டு ப்ராப்ளம்னு I think so. எக்ஸாக்டாக தெரியாது, நிறைய பேர்த்துக்கு இருக்கிறத வச்சு சொல்கிறேன். அப்போ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்படி நடந்துருதா? இப்படி நடந்து இது மாதிரி இன்னும் நிறையா தலைவாணி பெருசாக வச்சு படுக்கிறது, டூ வீலரில் ஷாக் அப்சார்பர் சரியில்லாமல் ஓட்டுறது, ரொம்ப தூரம் ஓட்டுறது, சும்மா இஷ்டத்துக்கு கழுத்து எல்லாம் திருப்புறது, அப்படியெல்லாம் திருப்பலாம் தான். நீங்கள் ஒரு விவசாயி இல்லைன்னா நீங்கள் பெரிய உழைப்பாளின்னா திருப்பலாம். ஒன்றுமே இல்லாமல் ஃபுட்டும் சரியில்லை, எதுவும் சரியில்லை, ஆனால் போட்டு திருப்பிட்டே இருந்தீங்கன்னா இந்த காலத்துக்கு அது ஒத்து வராது. உங்கள் அப்பா அம்மா பண்ணதை பார்த்து நீங்கள் பண்ணிடாதீங்க. அவங்க செஞ்ச வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளவுதான். அவங்க சாப்பிட்ட சாப்பாடு உங்களுக்கு கிடைக்கணும், அவங்க இருந்த என்விரான்மெண்ட், அவங்க காற்று, அதெல்லாம் கிடைக்காது இல்லை, அவங்க தண்ணி. அதனால் நீங்கள் இப்போ வந்து நீங்கள் அழுங்காம தான் இருக்கணும். அது இல்லாமல் ஓவராக பண்ணிங்கன்னா இது மாதிரிலாம் வருது. இதுக்கெல்லாம் வந்து எக்ஸசைஸ் நிறைய தடவை சொல்லியிருக்கோம். இப்போ கொஞ்சம் சொல்லித்தரேன். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னென்னா, மல்லாந்து படுத்தா பெரிய தலைவாணி வைக்க வேணாம், சின்னதாக ப வைங்க. சைடில் படுத்தா பெருசாக வைங்க. முடிஞ்ச அளவுக்கு தரையில் பாய் போட்டோ இரும்பு கட்டில் மரக்கட்டிலில் படுங்க. சோஃபா, இந்த சாஃப்டான மெத்தை, அது இதுல படுக்க வேணாம். தலையாட்டி பேசுறதை கம்மி பண்ணுங்க. நானே கொஞ்சம் ஆட்டி தான் பேசுகிறேன், அந்த மாதிரி பேச வேணாம். அண்டு யாராச்சும் கூப்பிட்டா உடம்போட திரும்புங்க. டூ வீலர்லாம் ஓட்டினா மெதுவாகவும் கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் ஓட்டுங்க. ஃபோர் வீலர் ஓட்டினாலும் மெதுவாக ஓட்டுங்க. எதுவுமே வேகமாக ஸ்ட்ரெஸ்ஸுனா என்னமோன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு நிறையா வேலையை வச்சுட்டு ஓடி ஓடி வேக வேகமாக செய்யறது, இல்லைன்னா நிறையா வேலை கமிட்மெண்ட் வச்சுக்கிட்டு ஆனால் அத்தனை மணிக்கு அது பண்ணணும், இங்கே போய் இந்த பேஷண்ட் பார்க்கணும், அங்கே போய் அதை பண்ணணும், இப்படியெல்லாம் நினைக்கிறது எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே தான் வருது. அப்படியெல்லாம் இல்லாமல் கொஞ்சமாக வேலை வச்சுக்கோங்க. நிம்மதியாக ரெஸ்ட் எடுங்க. படுத்திருக்கிற பொசிஷனை ரொம்ப மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் நைட்டை தவிர கூட பகலில் கூட அப்பப்போ படுத்துருங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வேலையை தொடர்ந்து செய்ய வேணாம். இதெல்லாம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸு. மோனிஷா வந்து இப்போது ஒரு எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க. அதுக்கு பேர் வந்து ஐசோமெட்ரிக் நெக் எக்ஸசைஸ். ஃப்ரண்ட்டுக்கு சொல்லி தருவாங்க. அதே மாதிரி நீங்கள் சைடுக்கும் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ இன்றைக்கி நெக் பெயின் இருக்கிறவங்களுக்கு நான் வந்து ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ்னு ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தர போகிறேன்.
சொல்லிக்கோங்க.
ஸோ அது என்னென்னா, நீங்கள் நெக்கை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். ஸோ முன்னாடி மிரருக்கு முன்னாடி நீங்கள் நின்றுட்டு உங்கள் ஹெட்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உங்களோட பாமை யூஸ் பண்ணி ஜஸ்ட்டு ஃபோர் ஹெட்டில் வச்சு ப்ரெஸ் மட்டும் பண்ணணும். ஸோ ஹெட்டு வந்து ஃப்ரண்ட்டு பேக்கில் போகக்கூடாது, ஒரே இடத்துல தான் நிற்கணும் ஸ்ட்ரைட்டாக. ஜஸ்ட்டு ப்ரெஷர் மட்டும் கையை கையையும் தலையையும் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ ப்ரெஸ் பண்ணி ஒரு டென் கவுண்ட்ஸ் வச்சுட்டு அதே ஸ்லோ மோஷனில் கீழே வச்சுட்டு ஒரு டென் கவுண்ட்ஸ். ஸோ இப்படி நீங்கள் ஃபோர் சைட்ஸும் பண்ணலாம், right left. So back side பண்ணுறப்போ இப்படி வச்சு நீங்கள் பண்ணணும்.
மெட்டாடார்சோ பேலஞ்சியல் விரல் ஆரம்பிக்கிற இடத்துல வச்சு பண்ணணும். பேக்கில் மேல் தலையில் பண்ணணும். சைடில் ஜஸ்ட் காதுக்கு மேலே, இந்த சைடு காதுக்கு மேலே. ஃப்ரண்ட் பண்ணுறப்ப இந்த மாதிரி வச்சு பண்ணணும். நேராக இருக்கணும். அப்புறம் இந்த நடுங்கிற அளவுக்கு அமுத்திடக்கூடாது. அப்படி அமுத்தினாலும் வலி அதிகமாகும். ஓரளவுக்கு நார்மல் மீடியம் ப்ரெஷர் கொடுக்கணும். ப்ரெஷரே கொடுக்காம இருக்கக்கூடாது. தலையால் கை அமுத்தணும், கையால் தலையை அமுத்தணும். இந்த மாதிரிலாம் செய்யுங்க. கழுத்து வலி இல்லாமல் இருங்க. நான் ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.